நாட்டின் முதுகெலும்பு என்று கூறப்படுபவர்கள் விவசாயிகள். ஆனால் அந்த விவசாயிகளை ஏமாற்றித்தான் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் மோசடி நடைபெற்றிருக்கிறது. இதனால் விவசாயிகள் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். எங்கு இந்த மோசடி நடந்தது, விவரம் என்ன பார்க்கலாம். சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை அருகே உள்ளது நாட்டுச்சேரி கிராமம். இந்த கிராமத்தைச் சேர்ந்தவர் சாந்தி. இவருக்கு சொந்தமாக எழுபத்தி ஏழு சென்ட் என்கிற கணக்கில் ஒரு ஏக்கர் நிலம் உள்ளது. இந்த நிலையில்தான் நாட்டுச்சேரி களத்தூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் பயிர் காப்பீட்டுத் தொகை வாங்குவதற்காக சாந்தி நிலத்தை பதிவு செய்துள்ளார். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு சாந்தியின் வங்கிக் கணக்கில் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரவாகி உள்ளது. இதனையடுத்து சாந்தியை தொடர்பு கொண்ட கூட்டுறவு சங்க செயலாளர் வேலு என்பவர் உங்களுடைய வங்கிக் கணக்கில் தவறுதலாக கூடுதலான காப்பீட்டுத் தொகை ஏறிவிட்டதென்றும் அதனை திருப்பி தருமாறும் கூறியுள்ளார். அதன்படி சாந்தியிடம் பத்தாயிரம் ரூபாயை மட்டும் கொடுத்துவிட்டு இரண்டு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாயை கூட்டுறவு சங்க செயலாளர் வேலு திரும்பவும் வாங்கிக் கொண்டார். அதன் பிறகுதான் கூட்டுறவு சங்க செயலாளர் வேலு ஒரு ஏக்கர் நிலத்திற்கு பதில் எழுபத்தி ஏழு ஏக்கர் என்று மோசடியாக பதிவு செய்து காப்பீட்டுத் தொகை வர வைத்ததும் கூடுதலாக பணம் வந்துவிட்டது என்று சாந்தியிடம் கூறியதோடு இரண்டு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாயை திரும்பவும் வாங்கிக் கொண்டதும் தெரிய வந்தது.
இன்சூரன்ஸ் காசு வந்து எனக்குள்ள காசு நாற்பத்தி ஓராயிரரூவா பேங்கில் அக்கௌண்ட்டில் கிடந்துச்சு. அது போக ரெண்டு லட்சத்தி பத்தாயிரரூவா அவங்க கூடுதலாக ஏற்றி விட்டுட்டாங்க. அது என்னென்னு கேட்டால், அது உங்கள் பணம் இல்லை, இது அடுத்த வீட்டு பணம், அதை வந்து எடுத்து எங்கள்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி வேலண்ணே வந்து கேட்டாங்க. அதனால பன்னெண்டாந்தேதி போயிட்டு எடுத்து கொடுத்துட்டோம் அந்த ப காசை.
இதுபோன்று பலருடைய பெயரிலும் உள்ள நிலத்தை அதிகமாக காண்பித்து காப்பீட்டுத் தொகை பெற்று கூட்டுறவு சங்க செயலாளர் வேலு மோசடி செய்ததாக குற்றம் சாட்டப்படுகிறது.
விவசாயிக்கு டபுள் என்ட்ரி பண்ணுறது, அவங்க பேரில் போட்டு பணத்தை அதிகமாக எடுத்துக்கிறது, எடுத்துக்கிட்டு விவசாயி தான் மோசடி பண்ணிட்டான் அப்படின்னு ரொம்ப கேவலமாக விவசாயியை கேவலப்படுத்துகிற செயலை, விவசாயமே பண்ணுறதில்ல, ஆனால் வருஷம் வருஷம் இன்சூரன்ஸை வாங்கி திங்கிறாங்க அப்படின்னு ஒரு விவசாயிகளுக்கு ஒரு அவப்பெயரை உண்டு பண்ணிட்டு பணத்தை வாங்கி அது ஏகப்பட்ட அரசுக்கு இழப்பீடை உண்டு பண்ணிகிட்டு இருக்காங்க.
நாம் இந்த குற்றச்சாட்டுகள் குறித்து நாட்டுச்சேரி களத்தூர் வேளாண்மை கூட்டுறவு சங்க செயலாளர் வேலுவிடம் கேட்டபோது பதில் சொல்ல முடியாமல் தவித்தார். இந்த மோசடிக்கு வேறு யாரும் உடந்தையா என்று கேள்வி எழுப்பியதற்கு நான் மட்டும்தான் இந்த மோசடியில் ஈடுபட்டேன் என்றும் உண்மையை ஒப்புக்கொண்டார்.
இல்லை, இதுக்கு வேறு யாரும் உங்களை வேறு யாரும் சொல்ல சொன்னால் அதையும் சொல்லுங்கள்.
இல்லை, அந்த பேச்சுக்கே இடம் இல்லை சார்.
ஆ ம்.
நான் இந்த வேலையில் இருந்தாலும் சரி இருக்காட்டி அது பிரச்சனை இல்லை.
ம்.
உங்களையும் நான் என்னால் சொல்ல முடியாது. அப்படி யாரும் இதில் இல்லை, அது உறுதி.
நீங்கள் ஒரு ஆள் தான்.
ஆமாம், நான் தான்.
நீங்கள் தான்.
விவசாயிகளின் நலனுக்கும் முன்னேற்றத்திற்கும் வாழ்வாதாரமாக விளங்குகிறது வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம். ஆனால் அங்கும் மோசடிகள் அரங்கேறுவது விவசாயிகளை வேதனைப்பட வைத்துள்ளது. Balamurugan, news seven Tamil, Karaikudi.